நேற்று தான் இந்தியா டீம் தோற்று போட்டது என்று சந்தோஷமா இன்றைக்கு விடிய எழும்பி காலமையே மலமலன்ற ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போட்டால் அந்த வீடியோ வியூஸ் போயிடல, அது ஒரு சுகம். அந்த சுகம் முடிய ஒன்பதரைக்கு போட்ட வீடியோ பத்து மணிக்கு வந்து டிவியை ஓப்பன் பண்ணி பார்த்தா டிவியில் வந்து ஸ்ரீலங்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மத்து வாங்கியிருந்து. சரி, அதையாச்சும் சந்தோஷமா வேண்டா, அதுல இருந்து இப்போ வரைக்கும் சந்தோஷம் இல்லை. ஏனெண்டா போட்டு ஆஸ்திரேலியாக்காரன் வலுவலண்டு வளர்த்துக்கிறான் ஸ்ரீலங்காவை. ஏனென்று கேட்டீங்களா, கவஜா வந்து காந்தி காலத்துக்கு முன்னா தான் இதுக்கு முதல்ல அடிச்சிருந்தான். இன்றைக்கு போட்டு நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கியிருக்கிறான். கவஜா வந்து இன்றைக்கும் ஓப்பட மாட்டான் போல இருக்கு. அவனுக்கு வர ரிவ்யூவையும் இவங்க கேட்க மாட்டேன்றாங்க, கச்சலையும் பிடிக்க மாட்டேன்றாங்க, எல்பியும் ஒழுங்கா கேட்க தெரியாம நிற்கிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து அவன் வந்து நூற்றி நாற்பத்தேழுல நொட்ட விட்டா நிற்கிறான். நாளைக்கும் வந்து பல பலாண்டு பொழப்பான்னு தான் நினைக்கிறேன். ஏற்கனவே இந்திய ரசிகர்களோட எங்களுக்கு பிரச்சனை, இதுல இந்த பிரச்சனை வேற. கவஜாண்ட பிரச்சனை பெரிய பிரச்சனை. கொஞ்சம் சமாளிச்சாலாவது நாளைக்கு கொஞ்சம் பெட்டிங்கை செஞ்சு போட்டு ஸ்ரீலங்கா ஏதாவது ரூபாக்கு ஆக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை போலான்னு கிடக்கு. அங்கால பாத்தீங்களா, கெட்ட கொண்டு வந்து ஒரு நாளும் ஓப்பனா இறக்க மாட்டாங்க. அதுவும் இந்தியாவோட எல்லாம் இறக்கவே மாட்டாங்க. கொண்டு இறக்கி வச்சிருக்கிறாங்க ஸ்ரீலங்காவோட. அவனுக்கு கெட்டுக்கு இந்தியாவை தான் பிடிக்கும், இருந்தாலும் இந்தியாவோட இறக்க மாட்டாங்க, ஸ்ரீலங்காவோட இறக்கி அவனும் ஒரு கொத்து கொத்தி வச்சிருக்கிறான். அவனும் வந்து நாற்பது பால் ஐம்பத்தேழு ரன் அடிச்சிருக்கான், அதுவும் பத்து ஃபோர் ஒரு சிக்ஸ். இதுக்கு மேல அவன் என்ன செய்யறது? டெஸ்ட் மேட்ச் விளையாடுறான்டா, டி டுவெண்ட்டி விளையாடி வச்சிருக்கான். அங்கால லவுச்சன் லவுச்சன் மட்டும் ஏதோ ஐம்பது போல இருபது ரன்ல வேலைக்கு அவுட் போட்டான். சரி, லவுச்சன் அவுட் போட்டான், இனி என்ன? அங்கால சிமித் மட்டும் தானே, சிமித்தையும் எடுத்து போட்டு ஸ்ரீலங்கா பேட்டிங் பண்ண வேண்டியதான்னு யோசிச்சா சிமித் வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரன்னோட நின்றவன் இன்றைக்கு வந்து பத்தாயிரம் ரன்னை கடந்து, சரி பத்தாயிரம் ரன் அடிக்க சும்மா போகக்கூடாது, அந்த மச்சையும் ஒரு செஞ்சரி ஆக்கி விடுவோம், செஞ்சரியை மடிச்சு ஸ்ரீலங்கான மூஞ்சியில கரியை பூசிட்டான். என்னடா ஸ்ரீலங்காவை நீ இப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நானும் ஸ்ரீலங்கா ஃபேன் தான், என்ன ஏறது அடிச்சு போட்டான். இது இப்படி இருக்க இப்போ நான் வீடியோ எடுக்க கொஞ்சம் மழை வந்துட்டு அப்பேக்கா சிமித் வந்து நூற்றி நாலு not out, Khawaja வந்து நூற்றி நாற்பத்தேழு not out. உண்மையிலேயே இன்னும் எட்டு ஒரு ஏழு ஒரு கிடந்தது, அதுக்கிடையில இந்த மழை விட்டு மச்சு வாங்காது, ரெண்டே நாள் அப்படியே முடிஞ்சிடும். இது இப்படி இருக்க ஸ்ரீலங்காலையும் செஞ்சரி விழுந்திருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரபாஸ் ஜெயசூர்யா வந்து நூற்றி மூன்று ஒரே ஒரு விக்கெட். அங்கால ஒன் டேஸே தொண்ணூற்றி மூன்று, பெரிஸ் வந்து தொண்ணூற்றி மூணு அடிச்சு மாஸ்க் காட்டி வச்சிருக்கிறாங்க. அடிச்சு இல்லை மன்னிக்கணும் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ தொண்ணூற்றி மூணுல அவன் நோட் அவுட்ல நிற்கிறான், தொண்ணூற்றி மூணுல இவன் நோட் அவுட் நிற்கிறாங்க. நாளைக்கு எப்படியும் நூறு அடிச்சிருவாங்க. இன்றைக்கு மழை வராட்டி இன்றைக்கு அடிச்சிருப்பாங்க. நாளைக்கு எப்படியும் அவங்க ரெண்டு பேர் நூறு அடிச்சு மூன்று பேர் நூறு அடிச்சு சாதனை படைக்க போறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் ரெண்டு பேர் தான் நூறு அடிச்சிருக்கீங்க, இப்போ பாரு ஸ்ரீலங்கால மூன்று பேர் நூறு அடிக்கிறோம்னு சொல்லி அடிக்க போறாங்க போலாம் கிடக்கு. எப்படி நாளைக்கு முக்கால் நாள் வரைக்கும் போட்டு முழுவதும் வெளுத்து போட்டு தான் கொடுப்பாங்க. அஞ்சூற்றி சொச்சம் அறுநூறு கிட்ட ரன் வந்துடும். அதுக்கு பிறகு ஸ்ரீலங்கால சண்டிமலும் மத்தியூஸும் தனஞ்சய டி சில்வாவும் குசல் மெண்டிஸும் பேரை சொல்லவே பயமா கிடக்கு. இதெல்லாம் சேர்ந்து அடிக்கணும். முன்னுக்கு ஓப்பன் வசத வேணாவோட கொண்டு வச்சிருக்காங்க. அவன் என்ன செய்ய போறான்னு யாருக்குமே தெரியல. அது போக கருணாரட்ன கோமில்லாத கருணாரட்ன எல்லாரும் பேட்டிங் பண்றாங்க, நீயும் பண்றான்ற மாதிரி தான் கிடக்கு. கருணாரட்ன இல்லாம அவனும் ஏதோ பண்ணினா சமாளிச்சு நாளையா நாளை கடந்தா கடைசி இந்த டெஸ்ட் மேட்ச் வெற்றி வேணாம், தோல்வி இல்லாம கடந்துட்டவன்டா கூட. ஆனா நாங்கள் நிற்கிற மாதிரி இல்லை, மட்டு மட்டுக்குள்ள கொண்டே விட்ட மட்டும் வைங்கோன். நாலாவது நாள்ல திருப்பி ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ண விட்ட மட்டும் வைங்கோன். சில நேரம் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இலங்கைன்ற சுழலுக்கு. ஆனா அதுக்கு முன்னே இப்பவே அஞ்சூறு ரன் அடிக்க போறாங்க. அதை திருப்பி யார் இந்த ஸ்ரீலங்கா பிளேயர்ஸ் அடிக்கிறது அதுவும் தெரியல. இது இப்படி இருக்க இந்தியா நாள் வந்து முடிஞ்சாலும் நாளைக்கு மிச்ச நாளில் ஸ்ரீலங்கா வந்து எப்படியும் கொஞ்சமாவது பொறுப்போட விளையாடும் என்று சொல்லிக்கொண்டு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு மிச்ச கதையை சொல்கிறேன். ஒரு நாளில் பயப்பட்டு சோற வேண்டாம் ஸ்ரீலங்கா ரசிகர்கள், நாங்கள் எப்படியாவது வெல்லுவோம் சரியோ என்று சொல்லிக்கொண்டு அதுக்கு முன்னே வந்து இப்போ இந்திய ரசிகர்கள் அவர்கள் இவர்கள் வந்து கொமெண்டில் கிளிக்கலாம், யோசிக்காதீங்கோ. நாங்கள் நாளைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் பட்டன் அமர்த்துங்கோ. நாளைக்கு வாரன். நன்றி, வணக்கம்.